மச்சி, டோஸ் வாங்க போலாமாடா?
வா மச்சி போலாம்.
டேய் மச்சான், நேற்று டோஸ் கூடி போச்சுடா, ஒரே தலைவலி.
இதாண்டா என்ன மாதிரி அளவோடி அடிக்கணும்னு சொல்றது. என்னடா நீ?
டேய் தம்பிகளா, வாங்கடா ஏக்க கூட்டத்துக்கு போவோம். வாங்கடா ஏக்க கூட்டத்துக்கு போவோம். தம்பிகளா, இன்னைக்கு நம்ம மாணவர்களை பாதிக்கக்கூடிய போதை பழக்கத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 80 விழுக்காடு பாலியல் குற்றங்கள் இந்த போதை பழக்கத்தினால தான் வருது.
என்னடா இவர் வந்ததுல இருந்தே பிளேடு போட்டிருக்கிறாரு.
அங்க பாருடா, நம்ம பசங்க ஸ்பாட்டு போட ரெடி ஆயிட்டாங்க.
டேய் வாங்க, நம்மளும் போவோம்டா, இங்கேருந்து வேஸ்ட்டு.
டேய் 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 நில்லுங்கடா, எங்கடா போறீங்க?
போயா.
டேய் நில்லுங்கடா. தந்தே
வாங்க.
நம்ம இயக்கத்து இளைஞர்களை சந்தித்தேன். அவங்கள எப்படி ஒருங்கிணைக்கணும்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் நடத்துகிற விதம் அவங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் பிரதர், நான் சொன்னாலும் இப்போ பசங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கூட்டம் நடத்துகிற முறையை தான் மாற்றணும்னு நினைக்கிறேன். இதுக்காகத்தான் நம்ம தமிழ்நாடு இளைஞர் பணிக்குழுலேருந்து ஒரு பயிற்சி நடத்துகிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
தமிழ்நாடு ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு நடத்தும் இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறை.
இளைஞர்களை புரிந்து கொள்ள, இளைஞர் பணியின் இன்றைய சவால்களை எதிர்கொள்ள தமிழ்நாடு இளைஞர் பணிக்கான கொள்கைகள், அணுகுமுறைகள், முன்னுரிமைகள், செயல் திட்டங்களை தெரிந்து கொள்ள ஓர் அரிய வாய்ப்பு. இப்பயிற்சியில் பங்கு கொள்வீர்.
நாள் மே 19 முதல் மே 30 வரை. அருள் வாழ்வு இல்லம், கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் இல்ல வளாகம். தொடர்புக்கு பணி கு மா எடிசன்.
இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறையில் பங்கேற்போம்.
இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறையில் பங்கேற்போம். இளைஞர்களால் இவ்வுலகையும் திரு அவையையும் புதுப்பிப்போம்.
இளைஞர்களால் இவ்வுலகையும் திரு அவையையும் புதுப்பிப்போம்.